வணக்கம் friends, welcome to my channel. இன்று 4.1.2025 ஞாயிற்றுக்கிழமை, புனர்பூசம் நட்சத்திரம். அனைத்து ராசிக்குரிய பலனை பார்ப்போம். மேசராசி. மேசராசி நண்பர்களே, இன்று பல நாளாக சந்திக்க விரும்பிய நண்பர்களையோ உறவினர்களையோ சந்தித்து மகிழும் சந்தர்ப்பம் ஏற்படும். மேலும் தொழிலில் பல நாளாக இருந்த தடைகளும் விலகுவதால் இது ஒரு நிறைவான நாள் என்று சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. ரிஷபராசி. ரிஷபராசி நண்பர்களே, இன்று பகல் பொழுதில் எந்த வேலையை தொட்டாலும் தடையும் தாமதமும் ஏற்படவே செய்யும். எதிர்பாராத இடத்திலிருந்து எதிர்ப்புகளும் வரக்கூடுவதால் ஒருவித தவிப்பு இருக்கவே செய்யும். ஆனால் மதியத்திற்கு பிறகு இத்தகைய நிலைமை மாறுவதோடு ஒரு தன்னம்பிக்கை நிறைந்த நாளாகவே இருக்கும். இன்று புதிய முயற்சிகளை மதியத்திற்கு பிறகு செய்வது சிறப்பாகும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. மிதுன ராசி. மிதுன ராசி நண்பர்களே, இன்று செல்லும் இடமெல்லாம் மதிப்பு மரியாதை ஏற்படுவதோடு பல நாளாக இருந்த பொருளாதார பிரச்சனையும் நீங்குவதால் இது ஒரு அதிர்ஷ்டகரமான நாள் என்று சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் வயலட். கடகராசி. கடகராசி நண்பர்களே, இன்று தொட்டது துளங்கும் நாளாக இருக்கும். பல நாளாக குறை கூறியவர்கள் கூட வழியே வந்து நட்பு பாராட்டும் சூழ்நிலையும் ஏற்படும். இன்று உங்களால் ஆன உதவியை மற்றவர்களுக்கும் செய்து கொடுத்து மனநிறைவு காணும் நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. சிம்மராசி. சிம்மராசி நண்பர்களே, நினைத்தது நினைத்தபடி நடக்கும் நாளாக இருக்கும். கடந்த சில நாட்களாக இருந்த உடல் உபாதைகள் முற்றிலும் நீங்க பெறுவதோடு குழந்தைகள் வழியிலும் முன்னேற்றத்தை சந்திப்பதால் இது ஒரு நிறைவான நாள் என்று சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் வயலட். கன்னிராசி. கன்னிராசி நண்பர்களே, பல நாளாக தடைப்பட்டிருந்த காரியங்களை இன்று நல்லபடியாக செய்து முடிப்பீர்கள். மேலும் குடும்பத்துடன் சேர்ந்து சிறு தூர பிரயாணம் செய்து அதனால் பெருத்த ஆதாயம் பெறுவீர்கள். இன்று பலர் இருக்கும் சபையில் உங்களுக்கென்று தனி மதிப்பு மரியாதை ஏற்படும் நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. துலாம் ராசி. துலாம் ராசி நண்பர்களே, இன்று நாள் முழுவதுமே திடீரென்று ஏற்பட்ட ஒரு பிரச்சனை சமாளிப்பதிலே சென்று விடுவதால் நிதானமாக திட்டமிட்டு செயல்பட்டீர்கள் என்றால் வந்த பிரச்சனையை சமாளிப்பதோடு அதிக லாபங்களையும் பெற்றுக்கொள்வதாக இருக்கும். உங்கள் புத்திசாலித்தனத்தை பார்த்து மற்றவர்களும் பாராட்டும் சூழ்நிலையும் ஏற்படும். நிதானமாக செயல்பட்டு வெற்றி காணும் நாளாகவே இருக்கும். உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. விருச்சிக ராசி. விருச்சிக ராசி நண்பர்களே, இன்று திட்டமிட்ட காரியங்களை அழகாக செய்து முடிப்பதோடு பொருளாதாரத்திலும் நல்ல ஏற்றத்தை சந்திப்பதால் இது ஒரு நிறைவான நாளாகவே இருக்கும். உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. தனுசு ராசி. தனுசு ராசி நண்பர்களே, செல்லும் இடமெல்லாம் மதிப்பு மரியாதை ஏற்படுவதோடு நீங்கள் எதிர்பார்த்து காத்திருந்த நல்ல செய்தியும் வருவதால் இது ஒரு அதிர்ஷ்டகரமான நாள் என்றே சொல்லிவிடலாம். உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் வயலட். மகர ராசி. மகர ராசி நண்பர்களே, இன்று நினைத்தது ஒன்று நடந்தது ஒன்றாக மாறுவதால் எந்த ஒரு வேலையை செய்வதற்கு முன்பு திட்டமிட்டு செயல்படுவது நன்மை பெற்றுத்தரும். இன்று மற்றவர்கள் விஷயத்தில் தலையிடாமல் அத்தியாவசிய பணிகளை செய்தீர்கள் என்றால் இந்த நாளை வெற்றி நாளாக மாற்றிக்கொள்ளலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. கும்பராசி. கும்பராசி நண்பர்களே, இது ஒரு வெற்றி திருநாள் என்றே சொல்லிவிடலாம். காலையிலிருந்து கேள்விப்படும் செய்தியும் உங்களை சுற்றி நடக்கும் சம்பவங்களும் மகிழ்ச்சி அளிப்பதோடு இன்று குழந்தைகள் வழியிலும் நல்ல ஒற்றுமையான சூழ்நிலை சந்திப்பதால் இது ஒரு அதிர்ஷ்டகரமான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 1, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். மீனராசி. மீனராசி நண்பர்களே, திட்டமிட்ட காரியங்களை மிக அழகாக செய்து முடிப்பதோடு பலருக்கும் உங்களால் ஆன உதவியை செய்து கொடுத்து மனநிறைவு காணும் நாளாகவும் இருக்கும். இன்று எதிர்காலம் குறித்து முக்கியமான திட்டங்கள் செய்து மிகப்பெரிய ஆதாயம் பெறுவீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. இன்று ஞாயிற்றுக்கிழமையாக இருப்பதால் அனைத்து ராசிக்காரர்களும் சிவபெருமானையும் அம்பாளையும் வழிபடுவது சிறப்பாகும். நன்றி, வணக்கம்.